அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற இந்த இக்கட்டான காலகட்டத்தில் தினமும் நிறைய பிரச்சனை பார்த்துட்ருக்குறோம். அது ஒன்று ரெண்டுன்னு இல்லை, அதுக்கு மேலேயும் நிறைய பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு பக்கட்டும் இ- இயற்கை அனர்த்தங்கள், இன்னொரு பக்கம் செயற்கை அனர்த்தங்களும் கூட சொல்லலாம். அந்த மாதிரிக்க நிறைய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. இறைவன் அருளால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைலாம் குறைஞ்சி எல்லாரும் குழந்தை முதல் பெரியவர் வரை எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே பிள்ளைகள், பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும், அதையும் தாண்டி பாடசாலையை கடந்து அதுக்கு மேலே இருக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், இதுகள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, இல்லை புரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி பண்ணுறாங்களான்னு சொல்லி தெரியலை. எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்பட்டுறாங்க, கொஞ்சம் யோசிக்க தவறிடுறாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் எனக்கு உடனே ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுல தவறான முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப தூரம் முன் முன் வந்துடுறாங்க. அப்போ அந்த தவறான முடிவு எடுக்க முன்னுக்கு பிள்ளைகள் யோசிக்கிறாங்க இல்லை. அதுக்கான முக்கியமான காரணம் பிள்ளைகளுக்கு, அதாவது அவங்க இப்போ இருக்கிற காலத்தில் வளர்ந்து வர விதம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையும் கேட்டோன்னே உடனடியாக வாங்கி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அவங்க எது கேட்குறாங்க, எது ஆசைப்போ அது உடனே இப்போ கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்லலாம். அதே மாதிரிக்க பெற்றோர்கள் வந்து கூட இருக்கும்போது பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கஷ்டம், எங்களோட குடும்ப கஷ்டம், நாங்கள் இப்படி இருக்கிறோம், இனி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் விளங்கப்படுத்தணும். அது உண்டு. அதே நேரத்தில் பிள்ளைகளும் பெற்றோர்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம பெற்றோர்கள், நம்ம அம்மா அப்பா நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும், நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கவனமாக இருக்கணும், திடீர்னு எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்களும் கொஞ்சம் பின் வாங்கிடுறாங்க. அப்போ இங்கனைக்கில் வந்து உண்மைக்குமே பெற்றோர்கள் குறை சொல்ல முடியாது. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாடு போகிற நிலமையில பொருளாதார சிக்கல், பல பிரச்சனைகள், பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறனே தெரியாமல் அவங்க ஓடி ஓடிட்டுருக்குறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது பிள்ளைகளை சரியான முறையில் கவனிக்க முடியலை. அதனால பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, என்ன மாதிரி பிரச்சனை முகம் கொடுக்குறாங்க, அவங்க உண்மைக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களா இல்லையா, இல்லாட்டி ஏதாவது சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கிறாங்களா, நோயில் இருக்கிறாங்களா அப்படின்னு பிள்ளைகளை தேடி பார்க்க முடியலை. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில் அவங்க மாட்டிட்டாங்களா, ஏதோ ஒரு பிரச்சனை முகம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஆறுதல் படுத்துறது ரொம்ப ரொம்ப குறைவாக போயிடுது. ஏன்னா நான் டக்குன்னு அவசரப்பட்டு உடனடியாக எடுத்தெறிஞ்சு பேசிடுறோம், திட்டிடுறோம், கூடாத வார்த்தைகளை பேசிடுறோம். அதுக்கு பிறகு அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அந்த முன்ன மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு சில தவறான முடிவுகள் எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு விடயமும் கணக்கில் இருக்குது. அதனால் பிள்ளைகள் பிள்ளைகள்னாவே தவறு செய்யக்கூடியவங்க தான். பிள்ளைகள் தவறு செஞ்சிட்டா அதை என்ன ஏதுன்னு தேடி பாருங்கள். அந்த பிள்ளைகள் அந்த தவறுகள் பிள்ளைகள் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அதையும் சரியான முறையில் பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தி அந்த தவறுலேருந்து அவங்கள எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வந்து கொண்டு வரத்துக்கான முயற்சிகளை தான் நம்ம எடுக்கணுமே தவிர திரும்ப திரும்ப அவங்க அந்த பிரச்சனையே இருந்து கஷ்டப்படுற மாதிரிக்க இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பிள்ளைகள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் பிரச்சனையில் உள்ள போயிட்டாங்க, பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து பிள்ளைகளை கூடுமான வரைக்கும் அதுகளுக்கு நல்ல விதமான சொல்லி நல்ல ஆலோசனைகளை சொல்லி அதுகளை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் எடுக்கிறது பெற்றோர்களோட பெரிய கடமையும் கூட. இதுதான் நினைக்கல சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.